ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படியாகதும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லக்ஷ்மி ஐக்ரீவா முபாஸ்மகே. தீபம் வந்து போடும் பொழுது தெய்வ சக்தி அந்த இடத்துல வந்து நிற்குது. தீபம் போடும்போது தீபம் வந்து கொழுந்து விட்டு எரியணும், நல்லா இருக்கணும். அதாவது ஒரு திரி போடக்கூடாது, ரெண்டு திரி போடணும். ரெண்டு திரி போட்டால் தெய்வ சக்தி அந்த இடத்துல வரும். ஒரு திரி எப்போ போடாங்கன்னா இறப்பு காரியங்களுக்கு மட்டும்தான் ஒரு திரி போட்டு தீபம் போடுறது. ரெண்டு திரி போட்டு பண்ணாங்கன்னா உங்களுக்கு தீபம் வரும். அதே மாதிரி தீபம் இருக்கிற இடத்துல காற்று இருக்கக்கூடாது, ரொம்ப அமைதியாக இருக்கிற இடமா இருக்கணும். அதே மாதிரி எல்இடி பல்ப் வந்து தீபம் இருக்கிற இடத்துல இருக்கக்கூடாது, லைட்டும் இருக்கக்கூடாது, தீப வெளிச்சம் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் எந்த கோயில், பெரிய கோயிலில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கருவறையில் வெளி லைட்டுகளோ க எலக்ட்ரிக் லைட்டோ எதுவுமே இருக்காது. வெறும் தீபத்தினுடைய விளக்கம் மட்டும் இருக்கும். அதில் மட்டும்தான் தெய்வம் தெரியும், அதனுடைய வெளிச்சத்தில் தான் தீபம் தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். அதை நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். அதே மாதிரி காற்று இல்லாத இடத்துல தீபம் வச்சு தீபம் வந்து அசைஞ்சு ஆடிச்சுன்னா தெய்வ சக்தி அங்கே வருதுன்னு அர்த்தம், வந்திருக்கு, அது பேசுது அப்படின்னு இருக்கும். தீபத்தை நோக்கி, தீபத்துக்கு ஒரு பவர் என்னன்னா கேட்குற சக்தி, உங்களை பார்க்குற சக்தி இருக்குது. ஆனால் உங்களால் அது தெரிஞ்சிக்க முடியாது. ஆனால் அதுக்கு வந்து நீங்கள் என்ன பேசினாலும் என்ன இது பண்ணாலும் அதுக்கு தெரியும். ஸோ அது ஒரு முக்கியமான ரோல். அதுக்கு தான் சொல்லுவாங்க மந்திரங்கள் சொல்லணும். மந்திரங்கள் இப்போ கணபதி மந்திரம், எந்த மந்திரங்கள் எந்த தெய்வத்தினுடைய மந்திரங்கள் சொன்னாலும் அந்த தெய்வத்தினுடைய மந்திரங்கள் சொன்னாலும் அந்த தீபம் வந்து கேட்கும். தீபம் வந்து உங்களுக்கு ஆடி காமிக்கும். அந்த தீபம் ஆடிச்சுன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் கூப்பிட்ற தெய்வம் வந்து உங்ககிட்ட வருது, உங்களை பார்க்குது, உங்களை நோக்குது, உங்களுடைய இதுவை வந்து கேட்குதுன்னு சொல்லிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வேண்டுதல்கள் எது சொன்னாலும் தீபத்துக்கு மந்திரங்கள் வந்து ரொம்ப முக்கியமானது இருக்குது. ஸோ அந்த மந்திரங்கள் நீங்கள் பார்க்கணும். ஓகே. ரெண்டாவது ஆருடம் பார்க்குறாங்க. நிறைய பேர் வந்து தீபத்தில் வந்து ஆருடம் பார்ப்பாங்க. தீபம்னா தீபத்தினுடைய கண்ணோ, தீப உங்களுடைய கண்ணும் தீபத்தினுடைய அந்த தீ ஃப்ரேம் இருக்கு இல்லையா, தீபம் இருக்கு இல்லையா, அதுவும் ஒரே நேர்கோட்டில் அமையிற மாதிரி உக்காரணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உக்காந்து சீட்டில் உக்காந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மந்திரங்கள், கணபதி மந்திரம் சொல்லிவிட்டு அடுத்து மந்திரங்கள் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தீபத்தை பார்த்தீங்கன்னா அந்த தீபத்தினுடைய இது சொல்லும். அதுக்கு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த தீபம் வந்து ஆடி காமிக்கும். காற்று இல்லாத இடத்துல ஆடும். அது எப்படி ஆடுதுன்னே தெரியாது. இது வந்து கோயிலில் வந்து காற்று இல்லாத இடத்துல தீபம் ஆடுற ஒரே இடம் எதுன்னு சொன்னீங்கன்னா காளாஸ்தி. காளாஸ்தியில் மட்டும்தான் காற்றே வராத ஒரு இடத்துல தீபம் ஆடும். அதை மாதிரி இந்த நீங்கள் வந்து கூப்பிட்டீங்கன்னா அந்த வாயு வந்து ஆட்டி அது வரும். தீபம் வந்து பஞ்சமகா தத்துவம், பஞ்ச தத்துவங்களுடைய பேஸ் தான் தீபம் சொல்கிறது. ஆக்சுவலி என் பாடி வந்து எர்த்து, அது வந்து பூமி தத்துவம். அதே மாதிரி ஃப்ளேம் வந்து நெருப்பு தத்துவம். அதே மாதிரி உங்களுக்கு ஜல தத்துவம் வந்து எண்ணெய் வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வாயு தத்துவம் தான் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள். எல்லா தத்துவமும் அஞ்சு பஞ்ச தத்துவங்களும் அதில் வந்து அதாக தான் ஆப்ரேட் பண்ணுது. ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் வந்து ரொம்ப தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். தீபத்தை பார்த்து நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் அந்த கேள்விக்கு பதில் ஆடி காமிச்சு சொல்லும். அது வந்து உங்கள் நீ வீட்டில் நீங்களே ப்ராக்டிஸ் பண்ணலாம். தீபத்தை வந்து ரெகுலராக பார்த்துனே வந்தீங்கன்னா உங்களுக்கு நெத்திக்கண் திறக்கிற வாய்ப்புகள், நெத்திக்கண் திறக்கிற விஷயங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஏற்படும். தீபத்தை வந்து ஆத்மார்த்தமாக பண்ணணும், பண்ணால் தான் உங்களுக்கு ஏற்படும். சரி, இப்போ வந்து தீபத்தில் என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, ஆனால் நிறைய பேர் வந்து எல்லா எண்ணெயும் அஞ்சு எண்ணெய், நாலு எண்ணெய், மூணு எண்ணெய், முக்கூட்டி எண்ணெய், அஞ்சு எண்ணெய்ன்னு போட்டு கலக்கு ஏற்றுறாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு எண்ணெய்க்கும் ஒரு ஒரு பவர் இருக்குது. இந்த ஒரு எண்ணெயில் இருக்க பவர் அதில் கிடையாது, அதில் இருக்கிற பவர் இதில் கிடையாது. அதில் அந்த மாதிரி சேர்த்து எண்ணெய் ஏற்றக்கூடாது, தீபம் போடக்கூடாது. ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக போடலாம். தேங்காய் எண்ணெய் தனி, பசு நெய் தனி, இலுப்பை எண்ணெய் தனி, நல்லெண்ணெய் தனி, தேங்காய் எண்ணெய் தனி, அஞ்சு தனித்தனியாக வச்சு நீங்கள் தீபம் போட்டிங்கன்னா அது வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு தெய்வம் வந்து வரும். அதுக்கப்புறம் அது பேசுறதுக்கு இது வரும். ஆனால் அஞ்சு கலந்து போடாதீங்க. கலந்து போட்டிங்கன்னா எந்த தெய்வமும் வராது, எந்த இதுவும் வராது, ஒன்றுக்கு ஒன்று கிளாஷ் ஆகும், அதுக்கு வந்து பிரச்சனை வரும். ஸோ அந்த மாதிரி தீபம் போடக்கூடாது. நார்மலாக நீங்கள் வந்து நார்மல் ஒரே தீபம் போடுறது பெஸ்ட்டு. அதாவது சைவர்களுக்கு இலுப்பை எண்ணெயும் வைஷ்ணவாருக்கு வந்து பசு நெய்யும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து அவங்க வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்குவாங்க, நீங்கள் சைவாதர் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குவாங்க. அது சேர்த்து அது பண்ணிக்குவாங்க. அது ஆமணக்கு எண்ணெய் வந்து போட்டிங்கன்னா குலதெய்வத்துக்கு ஆமணக்கு எண்ணெய் ரொம்ப விசேஷம். எந்த குலதெய்வமாக இருந்தாலும் ஆமணக்கு எண்ணெயில் தீபம் போட்டிங்கன்னா அந்த குலதெய்வம் வந்து உடனே வந்துடும். அது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி அணையா விளக்குன்னு ஒன்று போடுவாங்க. அணையா விளக்குன்னா எப்படின்னா, அமாவாசை அன்னைக்கு வீட்டுக்கு வெளியே ஒரு தீபம் போடுவாங்க. ஆறு மணிக்கு ஆறரை மணிக்கு போட்டாங்கன்னா மறுநாள் மறுநாள் வரைக்கும் தேவையில்லை. உச்சி வேலையில் நைட்டு உச்சி வேலையில் எரியணும். என்ன பன்னெண்டு மணி ரெண்டு மணி வரைக்கும் அது எரியும். அதுக்கு ஒரு போட்டு தீபம் போட்டு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுருவாங்க. அந்த தண்ணி அப்படியே இருக்கும். அமாவாசை அன்னைக்கு பித்ருக்களோ யாராவது வீட்டு வாசலில் வந்துருந்தாங்கன்னா அது வந்துட்டு அந்த தீபத்தை பார்த்துட்டு அந்த இது பண்ணிட்டு போவாங்க. இதுக்கு பேர் ஃபுல் நைட் போடணும். ஆக்சுவலாக மறுநாள் காலைல வரைக்கும் போடணும். மறுநாள் காலைலனா ஆறு மணி அஞ்சு மணி ஆறு மணி வரைக்கும் போடுறது விசேஷம். அது வீட்டுக்கு வெளியே வாசலில் பண்ணணும். பௌர்ணமி அன்னைக்கு வந்து வீட்டுக்கு உள்ளே பூஜையில் போடணும். பூஜையில் எப்படி போடுறதுன்னா நெய், பசு நெய் தீபமோ இல்லை இலுப்பை எண்ணெயோ நீங்கள் போட்டிங்கன்னா வீட்டில் இருக்கணும். ஃபுல் நைட் எரியணும். காலையில் ஆறு மணி வரைக்கும், ஆறு ஆறரை சூரியன் உதிச்ச உடனேயும் ஒரு அரை மணி நேரம் எரியணும். அது மாதிரி ஃபுல் நைட்டு போகிறதும் அணையா தீபம். இந்த அதுக்கு பேர் நந்தா விளக்குன்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக. ஸோ இந்த தீபம் போட்டிங்கன்னா ஃபுல் நைட்டு தீபம், அமாவாசையில் அந்த தீபமும் பௌர்ணமி அன்னைக்கு வீட்டு உள்ள தீபம் போட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் இதுவும் உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். உங்கள் வீடு வந்து ரொம்ப சௌபாக்கியமாக வரும். இதை நீங்கள் வந்து மற்ற எல்லா நாளும் செய்ய வேணாம், அந்த நாளும் செஞ்சீங்கனாலே போதும். அதுலேயே உங்களுக்கு எல்லா விதமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் அது பண்ணலாம். அதே மாதிரி திரி போடுறாங்க. திரி வந்து நீங்கள் வந்து என்னால் பசு நெய் போட்டு எண்ணெய் போட முடியாதுன்னா பசு நெய்யில் வந்து திரியை நினச்சி போடலாம். குங்குளிய நெய்யின்னு ஒன்று இருக்குது, கடையில் விற்பான். அதை நீங்கள் நினச்சிட்டு அது போட்டிங்கன்னா அது போடணும். வெள்ளரி வெள்ளரிக்கு பஞ்சு இருக்குல்ல, வெள்ளரிக்கில் வந்து காய் வெடித்து பஞ்சு வரும். கடையில் விற்கிற திரி வந்து அந்தளவுக்கு சரியாக வேலை செய்கிறதில்ல. காய் வெடித்து வர பஞ்சு இருக்குது, அந்த பஞ்சில் திரி போட்டிங்கன்னா அது நல்லா ரொம்ப அருமையாக உங்களுக்கு வந்து தெய்வ சக்தியை ஈர்த்து கொடுக்கும், சகல வசியத்தையும் கொண்டு கொடுக்கும். அதுக்குள்ள வந்து போட்டுட்டு நீங்கள் என்ன மந்திர பிரயோகம் பண்ணீங்கனாலும் நல்லா வேலை செய்யும். அதே மாதிரி ஒயர் இருக்கு இல்லையா, ஒயரை வந்து கட் பண்ணி காப்பர் இருக்கும் உள்ள, ஒயர் நீட் நீட்டாக இருக்கும். அந்த ஒரே ஒரு காப்பர் எடுப்பாங்க. எடுத்து அதில் வந்து பஞ்சு திரியை சுற்றுவாங்க. சுற்றிட்டு அதை போட்டிங்கன்னா காப்பர் சேர்ந்து எரியும். அப்போது வந்து உங்களுக்கு தெய்வ சக்தி வந்து உடனே இழுத்துன்னு வந்து உடனே கொடுக்கும். சில பேர் வந்து பஞ்சு தர்பை இருக்கு இல்லையா, தர்பையை வந்து பஞ்சு திரியை வந்து சுற்றுவாங்க. சுற்றிட்டு பஞ்சு திரியை போட்டு அதை ஏற்றிட்டு அது மூலமாக நீங்கள் கொண்டு வருவாங்க. அது ஒரு ரகம். ஆனால் எந்த திரி வந்து இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா எஃபெக்ட்டு, சௌகரியம், ஐஸ்வர்யம், சர்வ சௌபாக்கியங்களும் தேவதைகள் வந்து இறங்கி அது உங்களுக்கு பதில் சொல்லும். ஸோ தேவதைகளை வந்து இறக்கணும், தெய்வம் வந்து இழுக்கணும்னு சொன்னால் தீபம் போட்டு தான் ஆகணும். தீபத்துக்கு மிஞ்சி எந்த விதமான சக்திகளும் எதுவும் கிடையாது. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டில் வந்து அழகாக மல்லிகைப்பூ வச்சுருப்பாங்க, தாமரைப்பூ வைப்பாங்க. ஆனால் நீங்கள் சாமந்தி வச்சு பண்ணுறாங்க, அது பண்ணக்கூடாது. போட்டு அது நடுவில் தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு சுற்றியே போடுங்க, நடுவில் கொஞ்சம் கேப் விட்டு அதில் வந்து அகல் விளக்கு மாதிரி வைக்கலாம், இல்லை காமாட்சி விளக்கு வைக்கலாம். இப்போ இருக்கிறதெல்லாம் காமாட்சி விளக்கு கிடையாது, கஜ விளக்கு. கஜ விளக்குன்னு சொன்னால் யானைகள் ரெண்டு இருக்கும், நடுவில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும், அம்பாள் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். காமாட்சி விளக்குன்றது கரும்பு வச்சுக்குது. காமாட்சி விளக்குடைய பலன் வேறு, கஜ கஜலட்சுமியுடைய பலன் வேறு. கஜலட்சுமி பணம் வந்து பண வரவு சௌபாக்கியங்கள் எல்லாம் இருக்கும். காமாட்சி விளக்கு வந்து பவர் ஜாஸ்தி. ஆனால் அது போகிறது ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி பித்தளையில் தான் எல்லாருமே போடுறாங்க, பட் பரவாயில்ல. ஆனால் செம்பில் போகிறது ரொம்ப விசேஷம், வெள்ளியில் போகிறது அதை விட அதிகமான விசேஷம். அது ரொம்ப நல்லா வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி விளக்கு வந்து அந்த சுற்றி பூ போட்டு நடுவில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா அது வந்து வெள்ளிக்கிழமையில் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதை வந்து இது தனியாகவும் போடலாம், அதிலே சேர்த்தும் போடலாம். அதில் நல்லா ஒர்க் பண்ணும். உங்களுக்கு வந்து சௌகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யமும் உங்களை தேடி வரும். இது அதே மாதிரி சில பேர் வந்து சத்துருக்கள் அதிகமாக இருப்பாங்க. ஆஃபீஸில் விரோதிகள் இருப்பாங்க, வெளியே விரோதிகள் இருப்பாங்க, அவங்களோட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இதுக்கு சில பேர் வீட்டில் வந்து உடம்பு கோளாறுகள், உடல் பிரச்சனைகள் அது இதுக்கும் டாக்டர் வீட்டுக்கு எப்பவும் போயிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி அடிக்கடி பிரச்சனைகள் வந்தோன்னா அவங்க என்ன பண்ணும், ஒரு பெரிய அகல் விளக்கில் கல் உப்பு போடணும். போட்டுட்டு அது மேலே வந்து இந்த தீபத்தை போட்டிங்கன்னா அந்த கல் உப்புனுடைய எஃபெக்ட் தீபத்துக்கு வரும். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் தான். சத்துரு நாசத்துக்கு இது ரொம்ப அருமையாக வேலை செய்யுது. எப்பேற்பட்ட ஆஃபீஸர் வந்து எவ்வளோ வந்து பிரச்சனை பண்ணுறவனா இருந்தாலும் அந்த பிரச்சனையை பண்ணாமல் நார்மல் ஆயிடுறாங்க. இதை வந்து அனுபவத்தில் நிறைய பார்த்துருக்கோம். இந்த விஷயங்கள் எல்லா விஷயங்களும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கு. ஸோ அது நீங்கள் கட்டாயம் பண்ணணும். அணையா விளக்கும் நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். எல்லா விதமான விஷயங்களும் இது பண்ணணும். அதே மாதிரி பாவை விளக்குன்னு ஒன்று இருக்குது. பாவைன்னா ரெண்டு பாவை வந்து தீபம் வச்சு கையில் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து எல்லா கோயில்லையும் இருக்குது. அது நீங்கள் பா நல்லா உத்து கவனிச்சிங்கன்னா தெரியும், கோயில் வாசலில் இருக்கும். ஆனால் அது யாருமே தீபம் போடுறதில்ல. வீட்லேயும் நீங்கள் பாவை விளக்கு ஏற்றலாம். கோயில்லையும் பாவை விளக்கில் எண்ணெய் ஊற்றி ஏற்றுனீங்கன்னா அந்த எஃபெக்ட் உங்களுக்கு ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணும் உங்களுக்கு. அதே மாதிரி வீட்லேயும் பாவை விளக்கு ஏற்றுனா, பாவை விளக்கு நீங்கள் ஏற்றினா அன்னைக்கு இரவில் வந்து பாவைகள் வந்து இரவு நேரத்தில் பேசக்கூடிய சக்தி இருக்குது. உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய காரணங்கள், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன தப்பு பண்ணுறீங்க, என்ன நல்லது பண்ணுறீங்க, உங்களுக்கு பலன் கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா, எல்லாமே அந்த பாவைகள் வந்து பேசும். பாவைகளுக்கு பேசுகிற சக்திகள் உண்டு. தீபங்களுக்கும் பேசுகிற சக்தி இருந்தது. அதே சில சாபத்தின் காரணமாக அது மறைஞ்சிடுச்சு. அதனால் தீபங்களுக்கு முன்னாடி தீபங்களே பதில் சொல்லணும் நேரடியாக. இப்போல்லாம் தீபங்கள் பதில் சொல்கிறதில்ல, ஆடி தான் அந்த தீபத்தை ஆட்டி காமிச்சு தான் உங்களுக்கு பதில் சொல்லுது. ஸோ அந்த பாவை விளக்கு ரொம்ப விசேஷம். அதே மாதிரி வேண்டுதல்கள் இருந்தால் மட்டும் தேங்காய் எண்ணெயில் தீபம் போடணும். தேங்காய் தேங்காயை உடச்சி ரெண்டாக போட்டு அதில் போடுவாங்க தீபம். இது வந்து வேண்டுதல்கள் இருந்தால் மட்டும்தான் போடணும். வேண்டுதல்கள் இல்லாமல் இந்த மாதிரி தீபம் போடக்கூடாது. எப்பவுமே நிறைய பேர் தேங்காயில் போட்டால் நல்லது அப்படின்வாங்க. தேங்காயில் போடவே கூடாது. ஒரு வேண்டுதல், ஏதாவது ஒரு வேண்டுதலோ ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுக்காக கோயிலில் தான் போடணும், வீட்டில் போடக்கூடாது தேங்காய் தீபம். அதே மாதிரி பூசணிக்காய், பூசணிக்காயில் தீபம் போடுவாங்க. அது வந்து கோயிலில் போடுவாங்க, பைரவருக்கு போடுவாங்க, உக்ர தெய்வம் எல்லாத்துக்குமே பூசணிக்காய் வேலை செய்யும். பூசணிக்காய் தீபம் போட்டிங்கன்னா உங்களுடைய எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், சத்ரு நாசம், உடல்நல கோளாறு, எல்லா வித கடன் நிவாரணம் எல்லாமே உங்களுக்கு என்டையராக கிளியர் ஆகும். ஆனால் இதை வந்து கோயிலில் தான் பண்ணணும், உக்ர தெய்வங்களுக்கு மட்டும்தான் போடணும். சில பேர் மூட்டை கட்டி போடுவாங்க, வெண்கடுகு வச்சு மூட்டை கட்டி போடுவாங்க. அது ஒரு விதமானது. ராகு காலத்தில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதே மாதிரி எள்ளு வச்சு தீபம் போடுறாங்க. எள்ளு மூட்டை கட்டி தீபம் போடுறாங்க. எள்ளு வந்து எள்ளில் வந்து ஜீவசக்தி இருக்குது. அதால் எந்த காரணத்துக்கு வந்து எள்ளுல தீபம் போடவே போடாதீங்க. அதே மாதிரி சனீஸ்வரனுக்கு பூஜை போடுவோம், இது பண்ணுவாங்க, தீபம் போடுவாங்க, அதுவும் போடவே கூடாது. சனீஸ்வரனுக்கு குரு யாருன்னா பைரவர். சனீஸ்வரனால நீங்கள் பாதிக்கப்பட்டீங்கன்னா நீங்கள் பைரவருக்கு பூஜை பண்ணீங்கன்னா சனீஸ்வரனால் ஏற்பட எல்லா பாதிப்புகளும் கிளியர் ஆகும். எந்த காரணத்துக்கு வந்தும் சனீஸ்வரனுக்கு எள்ளு தீபம் போடவே கூடாது. எள்ளு மூட்டை கட்டி போடக்கூடாது. எள்ளு எண்ணெயில் தீபம் போடலாம். ஆனால் பைரவருக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு உடனே, ஏன்னா குருவுக்கு போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சனி பகவானுடைய பாதிப்புகள் எல்லாமே குறைஞ்சி உங்களுக்கு நார்மல். ஏழரை சனி காலத்தில் பைரவருக்கு வந்து ரெகுலராக சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் பூஜை போட்டு பாருங்க. அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை அன்னைக்கு ராகு காலம் பத்து ஒம்பது பத்தரை மணிக்கு தீபம் போடுங்க. தீபம் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த எஃபெக்ட்டு ரொம்ப அருமையாக உங்களை தேடி வரும். ஆக்சுவலாக அந்த மாதிரி பூசணிக்காய் தீபமும் அதே மாதிரி போடாதீங்க. பூசணிக்காய் வந்து இந்த மாதிரி போடலாம், ஆனால் இந்த மாதிரி வேண்டுதல்கள் இல்லாமல் போடக்கூடாது. பூசணிக்காய்ன்றது அதிகமான பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டால் போடலாம். அதே மாதிரி எலுமிச்சையில் பலி போடுறாங்க, அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒப்புதல் கிடையாது. எலுமிச்சை மாலையில் பலி போடக்கூடாதுன்றது தான் என்னுடைய ஒப்பீனியன். ஸோ ஒரு ஒருத்தர் ஒரு சங்கில் போடுவாங்க தீபம், ஜல தீபம் போடுவாங்க ஒவ்வொருத்தர் போடுவாங்க. ஆனால் பாவை தீபம் வந்து பாவையை வச்சுக்கிற தீபம் வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யுது. பசு நெய் ஊற்றி நீங்கள் தீபம் போட்டிங்கன்னா அப்போவே உங்களுக்கு ரைட்டோ ராங்கோ என்ன பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உடனே கிளியர் ஆகுது. நடைமுறையில் நான் பார்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி தீபம் போட்டு உங்களுக்கு பலன் இருக்குது. தீபம் ஆருடம் பண்ணுறாங்க. தீபத்தில் வந்து ஏகப்பட்ட சக்திகள் இருந்தாலும் சில விஷயங்களில் வந்து தீபம் வீட்டில் போடுற தீபங்கள், கோயிலில் போடுற தீபங்கள் ரெண்டு வகை இருக்குது. இதை ரெண்டையும் நீங்கள் பார்த்து தான் பண்ணணும். அவசரப்பட்டு வீட்டில் போடுறது கோயிலில் போடக்கூடாது, கோயிலில் போடுறது வீட்டில் போடக்கூடாது. இதை வந்து நீங்கள் அனுசரித்து இதை பண்ணி தான் ஆகணும். தீபம் போடும்போது ஒரு ஒரு திசை இருக்குது. சரி, ஒரு இடத்துல நாங்கள் தீபம் வந்து கிழக்கு நோக்கி நார்மல், இது வந்து சர்வ சர்வ பாக்கியங்கள் அனைத்தையும் கொடுக்கறது கிழக்கு போகிற தீபம். மேற்கு வடக்கே பார்த்து தீபம் போட்டிங்கன்னா பண வரவு அதிகமாகும். தொழில் ஸ்தானங்களில் வடக்கே போட்டு தான் தீபம் போடுறது பெஸ்ட்டு. கிழக்கே போகிறத விட வடக்கு நல்லா வேலை செய்யும், நல்லா பலன் கொடுக்கும், பண வரவு வந்து அதிகமாகும். அது வந்து ஜென்ரலாக. மேற்கே போட்டிங்கன்னா உங்களுடைய சொந்தக்காரர்கள் எல்லாமே வந்து ஒரு சந்தோஷம், சுத்தம் இருக்கவங்க எல்லாருமே ஒரு சந்தோஷம், ஒரு ட்ராவலில் நிம்மதி, பிரச்சனைகள் இல்லாமல் இருக்குது, இதெல்லாம் இருக்கும். தெற்கே வந்து தீபம் போடக்கூடாது. தெற்கே தீபம் போடுறது வந்து அந்த அமாவாசைக்கு, அதாவது முன்னாள், தீபாவளிக்கு அடுத்த நாள், தீபாவளிக்கு முன்னால் போடுவாங்க. பிரதோஷம் அன்னைக்கு மோட்ச தீபம்னு சொல்லிட்டு போடுவாங்க. அது தெற்கே பார்த்து போடுவாங்க, மற்ற இது போடக்கூடாது. ஆனால் இது எல்லாத்தோட உங்களுக்கு ஒரு ஒரு திசைக்கு ஒரு ஒரு பலன் இருந்தாலும் மேல் பார்க்குற மாதிரி தீபம் போடணும். கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஒரு அகல விளக்கு வச்சு அந்த விளக்கில் வந்து இது வச்சு மேல் பக்கம் தீபம் போடுற மாதிரி போடுவோம். இது வந்து டைரெக்டாக பிரபஞ்சத்தில் ஈடுபாடு இருக்குது. சாதாரண நீங்களே குண்டா பஞ்சு இருக்கும், அது மேலே திரி இருக்கும், நீங்கள் அதை கொஞ்சம் போட்டுட்டு அதை போட்டு கூட பண்ணலாம். ஆனால் மேல் நோக்கி ஆகாசத்தை பார்த்து போடக்கூடிய தீபத்துக்கு பிரபஞ்ச சக்தியை இழுக்கக்கூடிய சக்தி இருக்குது. நீங்கள் அதை பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நீங்கள் பண்ணுங்க. இந்த தீபத்தை விட எல்லாத்த தீபத்தை விட பலன் வந்து அதிகமாக கொடுக்கறது, இம்மீடியட்டாக பிரபஞ்சத்துக்கு போய் சக்தியை கொடுக்கறது, இதெல்லாம் போடும். தீபம் போடும்போது உங்களால் மந்திரங்கள் சொல்ல முடியல, இது பண்ணலாம், விஷ்ணு சகசிராம், லலிதா சகசிராமு, சிவா சகசிராம், இந்த மாதிரி ஏதாவது சீடி போட்டு கூட நீங்கள் பண்ணலாம். அதனால் தப்பில்லை. சரி, நம்ம எல்லாம் தீபம் போட்டுட்டோம், எல்லாம் பண்ணிருக்கோம், நல்லபடியாக எல்லாம் பண்ணியிருக்கோம். ஆனால் தீபத்தை போட்டதால் தெய்வம் வந்ததா, தெய்வ சக்தி வந்ததான்னு கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொன்னீங்கன்னா, தீபத்தை நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா தீபம் ஆடும், அது ஒரு ரகம். அதில் வந்து கண்டுபிடிக்கலாம் தீபசக்தி வந்திருக்கா இல்லையான்ட்டு. பல்லி வந்து குரல் கொடுக்கும். பூஜை ரூமில் பல்லி இருந்தனால தீப தீபமாக தெய்வ தெய்வ சக்தி அங்கே உள்ளே இருக்குன்னு அர்த்தம். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. பல்லி வந்து பூஜை ரூமில் இருந்தாலே உண்டு. பல்லி வந்து குரல் கொடுக்கும். தீபம் போடும்போது உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லும்போது பல்லி குரல் கொடுத்தனா உங்கள் வேண்டுதல் வந்து கோயில்லையும் சரி, வீட்லேயும் சரி, கோயில்லையும் சரி, கோயிலில் கூட நீங்கள் வேண்டுதல் சொல்லும்போது டக்குன்னு பல்லி குரல் கொடுக்கும். அதை வச்சு நீங்கள் அதை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அது நல்லா வேலை செய்யும். அது இல்லாமல் பூ வந்து நீங்கள் வேண்டுதல் சொல்லும்போது பூ வந்து மேலேருந்து கீழே விழும். அது ஒரு பவர்ஃபுல் மீடியா. ஸோ உடனே அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டாவது வாசனை வரும். ஒரு மல்லிகைப்பூ வாசனை, கற்பூர வாசனை, இந்த மாதிரி சந்தன வாசனை, இந்த மாதிரி தீபம் போட்டிங்கன்னா வாசனை வரும். ஸோ நீங்கள் ஊதுவத்தி வந்து நிறைய போடுறது பெட்டர். ஊதுவத்தியில் வந்து சாம்பிராணி ஊதுவத்தியும் பட்டி மட்டிப்பால் ஊதுவத்தி, இது ரெண்டு தான் பெஸ்ட்டு. மற்ற எல்லா ஊதுவத்திலையும் கெமிக்கல்ஸ் இருக்குது. ஊதுவத்தியில் கெமிக்கல்ஸ் இருக்கிறதால ஊதுவத்தி ஏற்றி அதில் கெட்ட சக்தி வரவழைக்கிறதுல ஊதுவத்திக்கு ஏற்றாமல் இருக்கலாம். மட்டிப்பால் ஊதுவத்தியும் சாம்பிராணி ஊதுவத்தியும் தான் இருக்கிறதுலே எஃபெக்டிவாக இருக்கும், பவர்ஃபுல்லாக இருக்கும். அது ரெண்டு ஊதுவத்தியும் நீங்கள் போடுறது பெஸ்ட்டு. ஸோ அந்த ஊதுவத்தின்றது தூபத்தை காமிச்சு அந்த இடத்துல வந்து வாசனையை கொண்டு வரும். ஸோ இந்த மாதிரி வாசனைகள் வந்தாலும் உங்களுக்கு தெய்வ சக்தி கிட்ட வந்துன்னு இருக்கு, தெய்வம் வந்துன்னு இருக்கு, மாலை இது இருக்குது இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணுங்க. தீபம் போடும்போது மாலை போட்டோ ஏதோ ஒன்று இப்போ பூ வச்சு தான் பண்ணணும். வெறுமனே வந்து தீபம் போடக்கூடாது. அதுக்கு என்ன கிராம்பு மாலை, ஏலக்காய் மாலை போடுவாங்க. சில பேர் சங்கு மாலை போடுவாங்க. சங்குல மாலை சின்னதாக பண்ணி அதை போடுவாங்க. இதை பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் பூ வந்து பூவுக்காக தேட வேண்டிய அவசியம் இருக்காது. எப்பவுமே அதே மாதிரி மணம் மேலேயோ இரும்பு மேலேயோ தான் வைக்கணும், தரையில் வைக்கவே கூடாது. தீபம் வந்து தரையில் வச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் நிறைய வரும், ப்ராப்ளங்கள் எர்த்த ஆகினே இருக்கும், உங்களுக்கு எந்த சக்தியும் உங்களுக்கு கிடைக்காது. தீபம் வந்து மணம் மேலேயோ இல்லை உட்டு எதுவும் இல்லையோ அது மேலே தான் வச்சு அது மேலே வச்சு தீபம் போட்டிங்கன்னா உங்களுக்கு எஃபெக்ட்டு நல்லாவே இருக்கும் இருக்கும். ஸோ தீபம் வந்து கொழுந்து விட்டு எரியணும், நல்லா எரியணும். அப்போ தான் உங்களுக்கு எஃபெக்ட்டு. சின்னதாக இருக்க மாதிரி தீபம் வர மாதிரிலாம் பண்ணாதீங்க.
அது வந்து எஃபெக்டிவாக இருக்காது. எண்ணெய் வந்து நீங்கள் பார்த்து உங்களுக்கு எந்த எண்ணெய் இப்படி எதுவோ அது பண்ணலாம். தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், தன்னெண்ணெய், இதை இதை இழுப்ப பசு நெய். பசு நெய் வந்து ஒரிஜினலாக இருந்தால் மட்டும் நீங்கள் பண்ணுங்க. ஒரிஜினலாக கிடைக்கலனா பண்ணாதீங்க. இந்த மாதிரி பசு நெய்யில் வந்து கலப்படம் இருக்கிற நெய்யை வாங்கி போட்டுட்டு அதை மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கெடுதல் பலன் நிறைய கிடைக்கும். ஸோ அதுவும் பண்ணக்கூடாது. ஸோ தீபம் தெய்வ சக்தி வர்றது வந்து பூ விழறது இதை வச்சு நீங்கள் அதெல்லாம் கண்டுபிடிக்கணும். அதை வச்சு தான் இது பண்ணணும். உங்களுக்கு பாடியில் வந்து ஒரு வைப்ரேஷன்ஸும் க்ரியேட் ஆகும். பூதம் போட்டு போட்டுட்டு நீங்கள் மந்திரங்களை சொன்னாலும் சொன்ன போதும். கணபதி மந்திரம் சொன்னாலே போதும். ஓம் ரீம் கம் சௌமியாய கணபதி வர வரத சர்வ ஜன தன மம வசமானிய ஸ்வாஹா அப்படின்னு சொல்லிட்டா போதும். அப்படி இல்லைன்னா ஓம் ரீம் வசி வசி, ஓம் ரீம் வசி வசி. ரீம்ன்றது லக்ஷ்மியோட பீஜ மந்திரம். ஓம் ரீம் வசி வசி இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ப கிட்டத்தட்ட ஒரு nine times twenty one times சொன்னீங்கன்னா அந்த தீப சக்தி வந்து உங்களுக்குள்ள பாடியில் உங்களுக்கு என்கரேஜ் ஆகும். சாதாரணமாக தீபசக்தி சர்ச் பண்ணுறது வந்து எத்தனையோ மெத்தட் இருக்கு பண்ணுறாங்க. எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து வைப்பாங்க. எலுமிச்சம்பழம் வந்து அழுகி போச்சுன்னா தீப அந்த இடத்துல தீவசக்தி இல்லைன்னு அர்த்தம். எலுமிச்சம்பழம் காஞ்சி போயிருந்தோன்னா தீவசக்தி வந்து போயிருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த தீபத்தை வந்து எலுமிச்சம்பழத்தை வச்சு கண்டுபிடிப்பாங்க. அது ஒரு மெத்தடு. ஸோ அதால் தீப சக்தியில் தெய்வ சக்தியை எப்படி பார்க்குறது, எப்படி இது பண்ணுறது, இது நிறைய சங்கு தீபம் இருக்குது, இருக்கிறதுலே ரொம்ப பவர்ஃபுல்லு. அதை நான் வந்து அடுத்த எபிசோடில் உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் இன்னும் ஃபர்தராகவும் உங்களுக்கு நான் நிறைய சொல்லிக் கொடுக்குறேன், நிறைய சொல்ல சொல்லித்தரேன். உங்களுக்கு நிறையா தீப ஆகர்ஷணம் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அகம் பிரம்மாஸ்மி.